குழந்தைங்களா எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம ஸ்டோரியில என்ன கற்றுக்க போறோம்னாக்கா ஒபீடியன்ஸ், பணிவு. ஒபீடியன்ஸ், பணிவு ஆர் கீழ்ப்படிதல். ஓகே, கீழ்ப்படிதலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த கதையில கற்றுக்க போறோம். இது வந்து ஒரு அம்மா வாத்து ஆறு குழந்தை வாத்தும், சின்ன வாத்துங்க பற்றிய ஒரு கதை. ஒரு நாள் அம்மா வாத்து என்ன பண்ணுச்சுனாக்கா ஆறு சின்ன வாத்தை வந்து ஒரு குளத்துக்கு குளிக்கிறதுக்கு கூட்டு போனாங்க. ஜாலியாக ஒரு ஒரு நாள் அவுட்டிங்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு அம்மா வாத்து சொல்லிடுச்சு, என்ஜாய் பண்ணுங்க, இன்னைக்கு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்க குழந்தைங்களா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. ஸோ குழந்தைங்க என்ன பண்ணுச்சுங்க, தண்ணி அடிச்சுக்கிறது, தண்ணிக்குள்ளே மூழ்கிறது, மீன் பிடிக்கிறது, எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுச்சுங்க. ஆஹ் அன்னைக்கு நாள் முடிவுல அம்மாட்ட என்ன சொல்லிச்சுனாக்கா, அம்மா வாத்து என்ன சொல்லிச்சுனாக்கா, வாங்க பிள்ளைங்களா நம்ம போகலாம், என் என் பின்னாடியே வாங்க சரிங்களா, வீடு வரைக்கும் என் பின்னாடியே தான் வரணும், எங்கேயும் போகக்கூடாதுன்னு கிளியராக சொல்லிடுச்சு. ஸோ they started moving, வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு போன உடனே அம்மா வாத்து என்ன பண்ணுச்சுனாக்கா கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சு, ஒன் பை ஒன். ஆறு வா- குட்டி வாத்து இருக்குங்களா, ஒன் பை ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு தான் இருக்கு. ஒரு குட்டி வாத்து மிஸ் ஆகுது. அம்மா வாத்து ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு, பயம் வந்துருச்சு. சின்ன வாத்து அந்த ஆறாவது குட்டி வாத்து எங்க போச்சுன்னு மரத்து மேல, காம்பவுண்டு கீழே அந்த செடி புதரெல்லாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் போயிட்டு தேட ஆரம்பிச்சிச்சு. இல்லை, ரொம்பவே அழுக வந்துருச்சு, அழுக வந்துருச்சு அம்மா வாத்துக்கு. ஆஹ் சரியா கடைசியா அந்த குளத்துக்கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லி குளத்துக்கிட்ட போனாக்கா பெரிய பெரிய தவளைங்க மத்தியில அந்த குட்டி வாத்து பயந்து பயந்து உக்காந்துட்டு இருந்துச்சு. அம்மா வாத்து ஒரே ஒரு அதிட்டு போச்சு, ஓய் எல்லாரும் போங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லா தவளைங்களும் ஓடி போச்சு. இப்போ அந்த குட்டி வாத்து அம்மா கிட்ட வந்து அம்மாவோட ரெக்கைக்குள்ள பதுங்கி சேஃபா ப்ரொடெக்டடா என்ன சொல்லுவீங்க, பத்திரமா இருக்க ஆஹ் இருந்துச்சு. அம்மா வாத்து கேட்டுச்சு, ஏம்மா நான் உனக்கு சொன்னேன்ல, ம் என்னை நான் வீட்டுக்கு போற வரைக்கும் என்னை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னேன்ல, எதுக்கு நீ வரல அப்படின்னு கேட்டுச்சு. அது சின்ன வாத்து, அம்மா மன்னிச்சிடுமா, இனிமேல் நான் நீ சொல்றத தவறாம கேட்கறேன் அப்படின்னு. இந்த கதையில நம்ம என்ன கத்துக்கிறோம்னாக்கா, அம்மா அப்பாவுக்கு நாம கீழ்ப்படியணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஒரு தடவைக்கு மேல சொல்ல விடக்கூடாது அவங்கள. ஏதாச்சும் ஒன்று சொல்றாங்கனாக்கா செயல் டக்குன்னு செஞ்சுன்னு செஞ்சுட்டா பெட்டர், நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்ல. திரும்ப திரும்ப சொல்லி எதுக்கு அவங்கள கோவப்படுத்திக்கிட்டு அவங்கள அப்செட் பண்ணிக்கிட்டு, ம் சந்தோஷமா இருங்க. ஓகே, பாய் குழந்தைங்களா.